பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு மற்றும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் பதினாறு ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையை ஆராய்க. வளைவரைகளின் தோராய வரைபடம் வரைக என கேட்கப்பட்டுள்ளது. பூஜ்ஜியமா அது மிகைய மிகை மற்றும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ மிகை மற்றும் குறையெண் மூலங்கள் கணக்கிடணும் அப்படின்னா குறிகள் குறி மாற்றங்களின் எண்ணிக்கையை வச்சு தான் கணக்கிட போகிறோம். முதல் சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். இரண்டு சமன்பாட்டிற்கும் ஒரு வளைவரை வரைய சொல்லி கேட்டிருக்கு. முதல் சமன்பாடு இப்போ P of x equal to x square minus ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இதில் இருக்கக்கூடிய குறி மாற்றங்களை எழுதிக்கிறோம். முதல் எண்ணுக்குண்டான குறி ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸ்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸுன்னு இருக்குது. ப்ளஸ்ஸுலேருந்து மைனஸுக்கும் அடுத்து மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கும் இரண்டு முறை குறிகள் மாறி இருக்குது. குறிமாற்றங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப இரண்டு முறை மாறி இருக்குது. அப்போ குறிமாற்றங்களின் எண்ணிக்கை இரண்டு. எனவே பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கை தான் சாத்தியமான மிகையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை. எனவே மிகையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை இரண்டுன்னு கிடச்சிருக்கு. அடுத்து குறையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கையை கணக்கிடணும் அப்படின்னா பி ஆஃப் மைனஸ் எக்ஸ் கணக்கிடணும். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு கொடுக்குறோம். Minus x whole square minus ஐந்து பெருக்கல் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ஆறு. மைனஸை இரண்டு முறை பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ்ன்னு ஆகும், ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். இரண்டாவது உறுப்புக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸ் குறியிலேயே இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் குறிமாற்றங்கள் நிகழவில்லை. எனவே குறிமாற்றங்களின் எண்ணிக்கையானது இர பூஜ்ஜியமாகும். குறிமாற்றங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாகும். எனவே அதிகபட்ச சாத்தியமான குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியம்னு சொல்லிடலாம். இதற்கு ஒரு வரைபடம் வரைய சொல்லி கேட்டிருக்கு. வளைவரை வரைகிறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எடுத்துக்கிறோம். எக்ஸ் அச்சில் எந்த புள்ளிகளில் வெட்டி கொள்ளும் அப்படின்னு க கணக்கிடுவதற்கு இதை காரணிப்படுத்துகிறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்றுன்னு இருக்குது. மாறிலி மதிப்பு ஆறு, ஒன்று பெருக்கல் ஆறு ஆறு. இரண்டு எண்களை பெருக்கும் பொழுது ஆறும் கூட்டும் பொழுது மைனஸ் ஐந்துன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் மூணு, ரெண்டு மூணு ஆறு. ரெண்டுக்குமே குறிகளானது மைனஸ் குறி கொடுக்கலாம். எனவே எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு எழுதலாம். மைனஸ் எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் இரண்டானது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் இரண்டுன்னு வரும். அதே போல் மைனஸ் மூன்றானது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் மூன்றுன்னு நமக்கு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று ஆகிய இரண்டு புள்ளிகளில் வளைவரையை வ வளைவரையானது வரைபடத்தை வெட்டி கொள்ளும். ஒரு தோராய வரைபடம் வரையலாம். எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு, X X dash, Y Y dash, மையப்புள்ளி பூஜ்ஜியம், எக்ஸ் அச்சில் ஒன்று இரண்டு மூன்றுன்னு புள்ளிகள் குறிச்சிடுறோம். இப்போ இதில் வெட்டி கொள்ளும் புள்ளியானது இரண்டு மற்றும் மூன்றுன்னு கிடச்சிருக்கு. இந்த இரண்டு புள்ளிகளையும் வெட்டி கொள்ளுதுன்னா இதற்குண்டான தோராய வரைபடம் வரைகிறோம். ஒரு பரவளைய வரைபடம் நமக்கு கிடைக்கிது. இந்த இரண்டு புள்ளிகள் சமன்பாடு எழுதிக்கலாம். ஒய் ஈக்குவல் டு சமன்பாடானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஆகிய இரு புள்ளிகளில் வெட்டி கொள்ளுது. இரண்டு மற்றும் மூன்று ஆகிய இரண்டு புள்ளிகளில் வளைவரையானது எக்ஸ் அச்சை வெட்டி கொள்ளும். அடுத்து கியூ ஆஃப் எக்ஸ் என்ற சமன்பாட்டிற்கு வளைவரை வரையணும். அதில் இருக்கக்கூடிய குறி மாற்றங்களை குறிப்பிடுறோம் அப்படின்னா கியூ ஆஃப் எக்ஸ் என்ற சமன்பாட்டில் முதல் உறுப்பு எக்ஸ் ஸ்கொயரின் குறியானது ப்ளஸ்ஸு, மைனஸ் ஐந்து எக்ஸின் குறியானது மைனஸ் குறியில் இருக்குது, ப்ளஸ் பதினாறு என இருக்குது. குறி மாற்றங்கள்னு பார்க்குறப்ப முதல்ல ப்ளஸ்லேருந்து மைனஸுக்கு மாறி இருக்குது, அடுத்து மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு மாறி இருக்குது. இரண்டு முறை குறிமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அப்போ இரண்டு முறை கியூ ஆஃப் எக்ஸில் குறிமாற்றங்கள் இருந்ததுன்னா மிகையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப இரண்டுன்னு சொல்லிடலாம். குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கு கியூ ஆஃப் எக்ஸ் அதாவது கிடை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். எனவே minus x whole square minus ஐந்து பெருக்கல் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் பதினாறு எனும் பொழுது மைனஸ் எக்ஸை இரண்டு முறை பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகும். Plus x square minus into minus plus ஐந்து எக்ஸு ப்ளஸ் பதினாறு. எந்த ஒரு இடத்துலையுமே கியூ ஆஃப் மைனஸ் எக்ஸில் குறிமாற்றங்கள் நிகழவில்லை, அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸ் குறியிலேயே இருக்குது. எனவே குறிமாற்றங்களின் எண்ணிக்கைன்னு கியூ ஆஃப் மைனஸ் எக்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா பூஜ்ஜியம். அப்போ அதிகபட்ச சாத்தியமான குறையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கையும் பூஜ்ஜியம் ஆகும். மிகையெண் பூஜ்ஜியங்கள் இரண்டு கிடச்சிருக்குது, குறையெண் பூஜ்ஜியங்கள் பூஜ்ஜியமாக உள்ளது. குறை குறையெண் பூஜ்ஜிய குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியமாகும். அடுத்து வளைவரை வரையறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு கியூ ஆஃப் எக்ஸ் எடுத்துடுறோம். சமன்பாடானது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்த முடியுமான்னு பார்க்குறோம் அப்படின்னா இரண்டு எண்களை எடுத்துகிட்டு பெருக்கிறப்ப பதினாறுன்னு கூட்டும் பொழுது மைனஸ் ஐந்துன்னு வரணும். இப்போ ஒன்று பெருக்கல் பதினாறு எடுக்கலாம், எட்டு பெருக்கல் ரெண்டு எடுக்கலாம், நாலு பெருக்கல் நாலு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான எண்கள் நம்ம தேடி எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய கூடுதல் மதிப்பானது மைனஸ் ஐந்துன்னு கிடைக்கவில்லை. எனவே நேரடியாக இதை காரணிப்படுத்த முடியாது. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க, மெய் மூலமாக இல்லையான்னு தான் கணக்கிடணும். அப்போ மெய் மூலமாக இல்லையான்னு கணக்கிடுவதற்கு தன்மை காட்டி டிஸ்கிரிமினன்ட் எடுத்துக்கலாம். Del equal to B square minus four A C. ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று, பியின் மதிப்பு எக்ஸின் கெழு மைனஸ் ஐந்து, சி என்பது மாறிலி உறுப்பு பதினாறு. தன்மை காட்டில மதிப்புகளை பிரதியிடுறோம். பிக்கு மைனஸ் ஐந்து ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு, ஏக்கு ஒன்று, சியின் மதிப்பானது பதினாறு. இதை சுருக்கிக்கலாம். மைனஸ் ஐந்து whole square minus into minus plus இருபத்தி ஐந்து மைனஸ் நாலு பெருக்கல் பதினாறின் மதிப்பானது அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ஐந்து மதிப்பு மைனஸ் முப்பத்தி ஒன்பது லெஸ் தென் பூஜ்ஜியம்னு கிடச்சிருக்கு. டெல் லெஸ் தென் பூஜ்ஜியமாக இருந்தது அப்படின்னா எனில் அல்லது என்பதால் மூலங்கள் மெய்மூலங்கள் அல்ல அப்படின்னு நம்ம கொடுத்துடலாம். மூலங்கள் மெய்மூலங்கள் அல்ல. இந்த சமன்பாட்டிற்கான வரைபடமானது எக்ஸ் அச்சு ஒய் அச்சு வரைஞ்சிடுறோம். எக்ஸ் டேஷ் எக்ஸு, இங்கே ஒய் ஒய் டேஷு. வளைவரையானது ஒரு இருபடி சமன்பாடுங்கிறதுனால பரவளைய வரைபடம் கிடைக்கும். தோராய வளைவரை வரைஞ்சோம்னா போதும். மெய்மூலங்கள் அல்ல அப்படின்னு தீர்வு கிடைச்சிருக்கிறதுனால வளைவரையானது எக்ஸ் அச்சை எந்த ஒரு புள்ளியிலையுமே வெட்டி கொள்ளாது. எனவே வளைவரை தோராயமாக வரைஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு பரவளைய வளைவரை எக்ஸ் அச்சில் எங்கேயுமே வெட்டி கொள்ளாத மாதிரி வரைஞ்சிடுறோம். சமன்பாடானது y equal to x square minus ஐந்து எக்ஸ் ப்ளஸ் பதினாறு ஆகும் என்பது தேவையான வளைவரையாகும். Thank you.